RED நியூஸ் செய்திகளுக்காக நான் உங்கள் கிருபா. சோழவரம் அருகே கடைக்குள் புகுந்து வடமாநில ஊழியரை திருநங்கைகள் சரமாரியாக தாக்கும் சிசிடிவி காட்சிகள் வைரல். திருவள்ளூர் மாவட்டம் சோழவரம் அடுத்த அலமாதியில் மாபு ஷெரீப் என்பவருக்கு சொந்தமான பஞ்சர் கடையில் பீகாரை சேர்ந்த கலாம் என்ற ஊழியர் வேலை பார்த்து வருகிறார். கடை உரிமையாளர் மதிய உணவிற்காக சென்றிருந்த போது வடமாநில ஊழியர் கலாம் அவரது குடும்பத்துடன் வீடியோ காலில் பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்போது அங்கு வந்த திருநங்கை ஒருவர் அவரது செல்போனை பிடுங்கி பார்த்து அவர்களை வீடியோ எடுத்ததாக நினைத்து அடிக்கின்றார். உடனே அவருடன் வந்த மேலும் மூன்று திருநங்கைகள் கடைக்கு ஓடி வந்து நான்கு பேர் ஒன்று சேர்ந்து கடை ஊழியரை சரமாரியாக தாக்கினர். கடையில் அமர்ந்திருந்த ஊழியரை வெளியே இழுத்து கையால் தாக்குவதும் கால்களால் எட்டி உதைப்பதும் என திருநங்கைகள் மனிதாபிமானம் ஏதுமின்றி தாக்கினர். கடை ஊழியரிடம் நாற்பது ரூபாய் பணம் வாங்கிக் கொண்டு மேலும் தருமாறு கோரியும் தாக்கியுள்ளனர். கடை ஊழியரை திருநங்கைகள் தாக்கும் இந்த காட்சிகள் தற்போது சமூக வலைத்தளங்களில் வேகமாக பரவி வருகிறது. காவல்துறையினர் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட்டிருந்தனர்.